Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, murai maman. Murai maman. காலை முகூர்த்தத்திற்கு மண்டபம் சந்தடியின்றி இயங்கிக் கொண்டிருந்தது. மணமகள் அறையில் மணப்பெண் மல்லிகா மட்டும் நிலை கொள்ளாமல் தவித்தாள். இவள் கண்களுக்கு படுகிற மாதிரி சுவரோரம் சேகர் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தான். அவனை அப்படி பார்க்க பார்க்க இவளுக்குள் ஏகத்துக்கும் எரிச்சல், கோபம். தன்னை இவன் பலிபீடத்தில் நிறுத்தி வைத்துவிட்டு எப்படி நிம்மதியாக தூங்குகிறான்? தன்னை இவன் எந்த விதத்தில் காப்பாற்றுவான்? தாலி கட்டுவான்? அறைக்குள் நகத்தை கடித்துக்கொண்டு முன்னும் பின்னுமாக நடந்தாள். மணி நான்கானால் ஒவ்வொருவராக எழுந்து ஆறு மணி முகூர்த்தத்திற்கு தயாராகி விடுவார்கள். என்னவோ மாப்பிள்ளைக்கு பதில் இவனை மணவரையில் உட்கார வைத்து தாலி கட்ட சொல்வது மாதிரி அல்லவா தூங்குகிறான்? ஏதாவது முன்னேற்பாடுகள் செய்து வைத்துவிட்டு தூங்குகிறானா? ஐயா, என் காதலியை வலுக்கட்டாயமாக பிரித்து இன்னொருத்தனுக்கு மணம் முடிக்கின்றார்கள். முகூர்த்த நேரம் ஆறு மணி, சரியாய் ஐந்து ஐம்பதுக்கெல்லாம் தாலி கட்டி முடித்து விடுவார்கள். நீங்கள் அதற்கு முன் மண்டபத்தில் ஆஜராகி திருமணத்தை தடுத்து நிறுத்தி என் காதலியை மீட்டு எனக்கு கட்டி வையுங்கள் என்று காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துவிட்டு அவர்கள் வருவார்கள் என்று தூங்குகிறானா? அவர்கள் சரியான நேரத்திற்கு வருவார்களா? அப்படி ஓடி வந்து காப்பாற்ற அவர்கள் இவன் வைத்த ஆளா? இல்லை, நாட்டின் முக்கிய புள்ளி அரசியல்வாதியா? ஒரு குடிமகன் பாதிக்கக்கூடாது, காதலர்கள் பிரியக்கூடாது, சரியான நேரத்திற்கு செல்ல வேண்டும் என்று அவர்கள் நினைத்து காத்திருந்தாலும் அந்த சமயத்தில் கொலை, கொள்ளை, வேறு முக்கிய வேலைகள் வந்து காரியத்தை கெடுத்தால் நினைக்க அவளுக்கு திக்கென்றது. வேறு ஏதாவது திட்டம் வைத்திருக்கின்றானா? என்ன திட்டம் வைத்திருக்கிற முடியும்? எந்தவித முன்னேற்பாடுகளும் திட்டங்களும் வைத்திருப்பவனால் நிச்சயமாய் இப்படி தூங்க முடியாது. சரியானபடி நடக்க வேண்டுமே என்று தூக்கம் வராது. தான் திட்டமிட்டது எல்லாம் சரியாக நடப்பது மாதிரி அல்லவா தூங்குகிறான்? இல்லை, வேறொரு திட்டம். பழகும் வரை பழகி காதலிப்பதாய் பொழுதை போக்கிவிட்டு கைவிடும் எண்ணமா? இல்லை, எந்த திட்டம் முன்னேற்பாடுகளும் சரியில்லை. தலைக்கு மேல் வெள்ளம், இனி போராடி பயனில்லை என்று உறங்குகின்றானா? சேகர் தன்னை காப்பாற்றாமல் விட்டால்? மல்லிகாவிற்கு நினைத்து பார்க்கவே நெஞ்சம் நடுங்க விரலில் உள்ள மோதிரத்தை வெறித்தாள். அதில்தான் அவள் உயிர் இருக்கிறது. எந்த நிமிடத்திலும் சேகர் மட்டும் இவள் கழுத்தில் தாலி கட்டாவிட்டால் அடுத்த வினாடி இதிலுள்ள வைரத்தை தின்று அந்த அளவிற்கு இவள் சேகரை உயிருக்குயிராய் காதலிக்கின்றாள். அவன் இல்லை என்றால் சாதல்தான் கடைசி ஆயுதம். இவ்வளவு உளைச்சல் மல்லிகாவிற்கு தேவையே இல்லை. எங்க வீட்டில் எனக்கு திருமண ஏற்பாடு செய்கிறாங்க என்று ஆரம்பத்திலேயே இவனிடம் சொன்னாள். அதுக்கென்ன, செஞ்சா செஞ்சுட்டு போறாங்க, சேகர் இவளிடம் அலட்சியமாக சொன்னான். சேகர் திடுக்கிட்டாள். ஏன் பதட்டப்படுற? இவளுக்கு இன்னும் படபடப்பு, பரிதவிப்பு. என்ன சொல்றீங்க கேட்டாள். எல்லாம் எனக்கு தெரியும், இன்னும் அமைதியாக சொன்னான். என்ன தெரியும்? என்னை இன்னொருத்தருக்கு பெண் பார்க்கிறாங்க, அதுவும் தெரியும்.
இது தெரிஞ்சும் எப்படி கொஞ்சமும் பயம் பதட்டம் இல்லாம இருக்கீங்க? என்ன பண்ணணும்? என்ன இப்படி அலட்சியமா பதில் சொல்றீங்க? மல்லிகா அவனை அதிர்ச்சியாக பார்த்தாள். நீங்க என்னை காதலிக்கலையா? தொண்டை அடைக்க கேட்டாள். காதலிக்கிறேன். உயிருக்குயிராய் நேசிக்கிறீங்களா? நேசிக்கிறேன். திருமணம் முடிக்க விருப்பம் உண்டு, தடை இல்லை. அப்புறம் ஏன் பேசாம இருக்கீங்க? நீங்க நேரடியா என் அப்பா கிட்ட வந்து நம்ம காதலை சொல்லி என்ன பெண் கேளுங்க. அது முடியாது மல்லிகா. ஏன்? உன் அப்பா சம்மதிக்க மாட்டார். காரணம், நீ பணக்காரி, நான் ஏழை. என் அக்கா பையன் என்கிறதுக்காக உனக்கு கட்டி வச்சு என்னை பொண்ணு கஷ்டப்படுறத நான் பார்க்க முடியாது. போடா வெளியிலன்னு சொல்லி துரத்துவார். அவமானம். அதுக்கு பயந்துக்கிட்டு என்னை கை கழுவ போறீங்களா? இல்ல. பின்ன என்னதான் செய்ய போறீங்க? ஒன்னும் தெரியாதவன் போல சும்மா இருப்பேன் சேகர். ஆனா எவனையும் உன் கழுத்துல தாலி கட்ட விட மாட்டேன். நான் தான் கட்டுவேன். எப்படி? நீ என்னைக்கு என் மேல ஆசை வச்சு நாம ரெண்டு பேரும் உயிருக்குயிராய் பழக ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே என் மனசுல திட்டம் தயார். என்ன திட்டம்? மன்னிக்கணும், சொல்ல முடியாது. பெண்களிடம் ரகசியம் சொல்லக்கூடாது. பொய். என் அப்பா மேல உங்களுக்கு பயம். ஏதேதோ உளறீங்க. எனக்கு சாதகமாய் பேசி ஏய்க்க பாக்குறீங்க. நான் விடமாட்டேன். எனக்கு நீங்க உயிர். நீங்க இல்லைன்னா எனக்கு வாழ்க்கை கிடையாது. என் அப்பா கிட்ட நானே விஷயத்தை உடைச்சு உங்களை கைப்பிடிப்பேன். கத்தினாள். வேணாம் மல்லிகா, அது உனக்கு கஷ்டம், எனக்கும் கஷ்டம். நம்ம காதலுக்கு வேட்டு மட்டுமில்ல, வெட்டு. நம் காதல் வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது. சரி, தெரிய வேணாம். என்ன திட்டம் அதையாவது சொல்லுங்க. நான் நிம்மதியா இருப்பேன். நீ நிம்மதியா இருக்கணும்னு தான் என்னால சொல்ல முடியும். உன் கழுத்துல நான் கண்டிப்பா தாலி கட்டுவேன்னு உத்தரவாதம் தர முடியும். திட்டம் சொல்ல முடியாது. உன்னை பொன்னோடும் பொருளோடும் மண்டபத்துல காப்பாத்துவேன். உங்க திட்டம் எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன நீங்க என்ன விட பொன் பொருளுக்கு ஆசைப்படுறீங்க? பைத்தியம். என்ன ஆசைப்படல. உனக்கு சேர வேண்டியதோட கொண்டு வர்றதுதான் என் திட்டம், விருப்பம். என் அம்மா உன் அத்தையே உனக்கு மாமியாரானாலும் நாளைக்கு கஷ்டம்னு வரும்போது பொண்ணுக்கு ஆசைப்பட்டு வெறுமனே இழுத்துக்கிட்டு வந்துட்டான்னு உன்னையும் என்னையும் குறை சொல்லக்கூடாது. அத்தை அப்படி சொல்லுவாங்களா? மாமியாராகிற அத்தனை பொம்பளைகளுக்கும் அந்த குணம் தானா வந்துடும். எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா ஒன்று, என் கழுத்துல தாலி ஏறுற கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக காத்திருப்பேன். ஏறிடுச்சுன்னா கண்டிப்பா செத்துடுவேன். இந்த மோதிரத்துல உள்ள வைரத்தை தின்னு செத்துடுவேன். இது சத்தியம். உன் உயிரை அப்படி போக விட மாட்டேன். எதையும் கண்டுக்காம எப்போதும் போல் இருப்பேன். கல்யாணம் வரைக்கும் மாமா என்ன வேலை விட்டாலும் எப்போதும் போல செய்வேன். கார்ல போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை அழைச்சு வர சொன்னாலும் அழைச்சு வருவேன். பெண் பார்த்து முடிஞ்சதும் அவங்கள கொண்டு விட சொன்னாலும் விட்டு வருவேன். திருமணத்துக்கு முழு மூச்சாய் எல்லா வேலைகளையும் செய்வேன். ஆனா மணவரையில் தாலி மட்டும் நான் கட்டுவேன். எப்படி? சஸ்பென்ஸ். மண்ணாங்கட்டி.
மல்லிகா இப்போது கையை நெரித்தாள். படவா, இப்போ நீ கையில கடைச்ச கொன்னு போட்டுடுவேன் துடித்தாள். நீ நம்ம காதலை காட்டிக்காம நல்ல பொண்ணா நடி, நானும் நடிக்கிறேன்னு சொல்லி இப்படி நடு சந்தியில நிக்க வச்சுட்டியேடா பாவி. நாளைக்கு நான் சாக போறேன், என் பாவம் சும்மா விடாது. சேகரை பார்வையால் குதறிக்கொண்டே நகர்ந்தாள். மணி நாலாயிடுத்து. எல்லாரும் எழுந்திரிங்கோ. ஐயரே குரல் கொடுத்து எல்லோரையும் எழுப்பினார். கொஞ்சம் சோம்பலாய் அப்புறம் சுறுசுறுப்பாய் அனைவரும் எழுந்து அறக்க பறக்க அவரவர் காரியத்தை பார்த்தார்கள். ஐயர் மணவரை முன் அமர்ந்தார். முகூர்த்த சாமான்களை எல்லாம் கொண்டு வாருங்கோ உத்தரவிட்டார். கொண்டு வந்து வைத்தார்கள். உங்க ஜாதி வழக்கப்படி பொண்ணுக்கு சேர வேண்டிய சீர் சனத்தி சொத்து பத்தெல்லாம் சபையில தோப்பனார் அறிவிச்சிடுங்கோ. அவர் மடபடவென்று வேலையை பார்த்து கொண்டே சொல்ல வேண்டியவைகளை சொன்னார். கனகலிங்கம் மிடுக்காய் வந்து என் சொத்தில் பாதியும் நூறு பவுனும் அஞ்சு லட்சம் ரூபாய் சீர்வரிசையும் இருபது லட்சம் ரூபாய் காரும் என் பெண்ணுக்கு அளிக்கிறேன் சொன்னார். எல்லோரும் மாப்பிள்ளை பெண் வீட்டாரை மதிப்பாய் பார்த்தார்கள். மாப்பிள்ளையை தயாராக சொல்லுங்கோ, பொண்ணை கூட்டி வாருங்கோ அக்னி வளர்த்தார். மல்லிகா மணப்பெண்ணாய் அவர் முன் அமர்ந்தாள். மந்திரம் ஓதி பெண்ணுக்கு தர்பைப்புல் மோதிரம் அணிவித்து இரு கை நிறைய அரிசியை அள்ள வைத்து அதில் தேங்காயை வைத்து ஐயர் காப்பு கட்டணம் பொண்ணுக்கு தாய்மாமனோ முறைப்பையனோ வாங்க குரல் கொடுத்து மஞ்சள் நூலில் மஞ்சள் கிழங்கை கட்டி தயாரானார். சேகர் கனகலிங்கம் குரல் கொடுத்தார். தயாராய் இருந்த சேகர் இதோ வந்துட்டேன் மாமா ஓடி வந்து மணப்பெண் அருகில் அமர்ந்தான். இடது கையில் காட்டுங்கோ. ஐயர் நூல் கட்டிய மஞ்சள் கிழங்கு காப்பை கொடுத்தார். சேகர் பணிவாய் வாங்கி சட்டென்று மல்லிகா கழுத்தில் கட்டி மூன்று முடிச்சுகள் போட்டான். பார்த்த எல்லோருக்கும் அதிர்ச்சி. யாரோ ஒருவன் சுதாரித்து ஏய் உருமி நெருங்கினான். சட்டென்று தன் இடுப்பிலிருந்து கத்தியை எடுத்து நீட்டிய சேகர், யாரும் எங்களை நெருங்கக்கூடாது, நான் சொல்றதை எல்லோரும் அமைதியாய் கேளுங்க. நானும் இவளும் காதலிக்கிறோம். எங்கள் திருமணம் எந்தவித தங்கு தடங்களுமின்றி சுமூகமான முடிக்க இதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை. இப்போ நடந்ததை மறந்து எங்க காதலை ஏத்து எங்களை வாழ்த்தினால் இங்கே நல்லது நடக்கும். மீறி எதிர்த்து எங்களை நெருங்கினால் இவளை கொன்னுட்டு நானும் செத்து போவேன். இவள் கையில் வைர மோதிரம் வேற இருக்கு, கடிச்சு சின்னு செத்துடுவாள் சொன்னான். ஆமாம் சொல்லி மல்லிகா அவர்களை பார்த்தாள். கண்கள் பளபளத்தது. அசைய உணர்வின்றி எல்லோரும் ஆணி அடித்தது போல அப்படியே நின்றார்கள். நம்ம சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல நல்ல வசதிகள் இருக்கு, எதுக்கு வீணா நம்ம கஷ்டப்படணும்? ஐயாவோட புத்திசாலித்தனத்தை இப்போ புரிஞ்சுக்கோ. சேகர் மல்லிகா காதில் முணுமுணுத்தான். மல்லிகா காதில் அது தேனாக பாய்ந்தது. வேறு வழியில்லாமல் மண்டபம் மொத்தமும் இவர்கள் மீது அச்சதை தூவி ஆசிர்வதித்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நமக்கே ஆரம்பத்தில் இவன் என்ன திட்டம்தான் வச்சிருப்பான், எதுவுமே சொல்லாமல் இப்படி தூங்கிட்டு இருக்கானேன்னு மல்லிகாக்கு இருந்த டென்ஷன் நமக்கும் இருந்துச்சுல. கடைசியில் காப்பு கட்ட வந்தவன் தாலி கட்டி போட்டானே, முறை மாமன்னா சும்மாவா?
இந்த சமயத்துல யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, எதிர்க்கவும் முடியாது. ஏன்னா அவன் முறை மாமனா போயிட்டானே, அவனுக்கு தானே முதல் உரிமை இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.